Welcome to Varshini Vlog. Varshini Vlogகிற்கு எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு பிரியாணிக்கு ஈக்குவலண்டான கோயம்புத்தூரோட அரிசி பருப்பு சாதம் தாங்க பார்க்க போகிறோம். அரிசி பருப்பு சாதம் வந்து பிரியாணிக்கு ஈக்குவலண்ட்டாக கோயம்புத்தூரில் ரொம்ப ஃபேமஸாக டெய்லியே எல்லார் வீட்லேயும் இது செய்வாங்க. முக்கால் கிளாஸ் அளவு, நீங்கள் எந்த கிளாஸ் வேணாலும் அளவு எடுத்துக்கோங்க, அதே கிளாஸாலே அரிசியும் பருப்பும் அளந்துக்கணும். என்னோட கிளாஸில் நான் முக்கால் அளவு அரிசி எடுத்திருக்கேங்க, நார்மல் பச்சரிசி தான். அதுக்கு வந்து கால் கிளாஸ் அளவு துவரம் பருப்பு, ரெண்டுமே ஒரு இருபது நிமிஷமாக ஊற போட்டிருக்கேங்க. நல்லா நாலஞ்சு முறை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற போட்டிருக்கேங்க. வந்து பல்லாரி vengayam ஒரு நாலு பெரிய vengayam இந்த மாதிரி நறுக்கி இருக்கேங்க. அது எனக்கு மூணு கப்பு தேவைப்பட்டதுங்க. இந்த பார்க்குறீங்கல்ல அந்த மாதிரி. அப்புறம் thakali வந்து ஒரு நாலு மீடியம் சைஸ் thakali குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு பூண்டுங்க, அதை கொஞ்சம் குட்டி குட்டியாக நறுக்கியிருக்கேன். இஞ்சியும் கொஞ்சம் பொடுசு பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் உரப்புக்கு வந்து இதில் வந்து மற்ற பிரியாணி மாதிரி மசாலாஸோ இல்லாட்டி எந்த ஒரு இது அதெல்லாம் கிடையாதுங்க. இதில் வந்து ஜஸ்ட்டு வரமிளகாய், அப்புறம் இல்லாட்டி சில்லி பவுட்ரோ பச்சை மிளகாயோ சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய்க்கு பதிலாக பிரியாணி மாதிரி நம்ம nei ரெண்டு ஸ்பூன், எண்ணெய் ரெண்டு ஸ்பூன். நான் எடுத்துருக்கிறது கடல் எண்ணெய்ங்க. கடலெண்ணெய் ரெண்டு ஸ்பூன், nei ரெண்டு ஸ்பூனாக எடுத்து நான் ஃபஸ்ட்டு போட போகிறேன். பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் இந்த rice வந்து ரெடி ஆகிடும். எந்த ஒரு கெஸ்ட் வரும்போதும் நீங்கள் டக்குன்னு இது செஞ்சு கொடுத்துடலாம். இந்த கடாய் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி வச்சுருக்கேங்க. நான் குக்கர் எடுத்துன்னு இருக்கேன். உங்களோட குக்கர் நீங்கள் எடுத்துக்கோங்க. குக்கரில் செய்யறது ரொம்ப ஈஸிங்க. ஒரு விசில் விட்டு எடுத்தால் போதும். நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விடுறேங்க. குக்கர் நல்லா ட்ரை ஆயிடுச்சு. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேங்க. ரெண்டு ஈக்குவலாக எவ்வளோ எண்ணெய் எடுத்திருக்கீங்களோ அவ்வளோ நெய் எடுத்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேங்க, போதுங்க. ஆஸ் யூஷுவல் எண்ணெயும் நெய்யும் சூடு ஏறிடுச்சுங்க. தேவையான அளவு கடுகு தாளிப்பு கொடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் உளுத்தம் பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலை பருப்புங்க. இது வந்து கொஞ்சம் இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது கொஞ்சம் வறுத்து விட்டுக்கலாங்க. எல்லாம் தாளிப்புலாம் நல்லா சவந்து வரட்டோங்க. அந்நேரமே நம்ம வந்து நறுக்கி வச்சிருக்கிற ஆறு வரமிளகா, நீங்கள் பச்சை மிளகா வரமிளகா ஈக்குவலாக எடுத்துக்கலாம், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி. அப்புறம் இஞ்சி பூண்டு பொடுசு பொடுசாக நறுக்கினதும் போட்டுட்டேங்க. அதுக்கப்புறம் இப்போ நான் நறுக்கி வச்சிருக்கிற கருவேப்பிலை கொத்தமல்லி, அது ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். கொஞ்சோண்டு ஒரே ஒரு குட்டி இன்ச்சு அளவு கருவேப்பிலை கொத்தமல்லி பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேங்க, வாஷ் பண்ணிட்டு அதையும் சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேருங்க.
சவுண்டு.
தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சிருக்கேன். உங்களுக்கு பொடி பொடியாக நறுக்க வேண்டாம்னா நீங்கள் வந்து பல்பா கூட எடுத்துட்டு விட்டுக்கலாங்களா மிக்சியில் அரைச்சிட்டு. இது எல்லாம் நல்லா ஈஸியாக வெந்து வர்றதுக்கு நான் கல்லுப்பு எடுத்திருக்கேங்க. தேவையான அளவு கல்லுப்பு போட்டுருங்க. ஏன்னாக்கா அரிசி இதோட சேர்த்து போட போகிறோம், தனியாக உப்பு போட்டு வேக வச்சு எடுக்க போகிறது இல்லை, இதுலேயே தான் சேர்க்க போகிறோம். அதனால் மொத்தமாக இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கல்லுப்பு நான் போட்டுட்டேங்க. டூ டேபிள் ஸ்பூன் அளவு வந்தது. பொடிச்ச உப்பு இருந்தது, இந்து சால்ட் இருந்தால் நீங்கள் அது கூட போட்டுக்கலாங்க. அப்புறம் கொஞ்சமாக ஒரு one by four tablespoon அளவு turmeric பவுடர், மஞ்சள் தூள் சேர்த்தாச்சுங்க. ஒரு பெ எட்டு பிஞ்ச் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டேன். கட்டி பெருங்காயமான தண்ணியில் சேர்த்து கலந்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சுங்க, டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த மீடியம் ஃப்ளேம்லேயே கொஞ்சம் வதங்கட்டுங்க. வாசனையே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு அவசரத்துக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்க, இல்லாட்டி நம்ம வெளியில் போயிட்டு வரோம், அவசரமாக ஒன்று செஞ்சு சாப்பிட்ணும், நமக்கு டைம் இல்லைன்னா கூட இந்த வெங்காயம் தக்காளி நறுக்கிற டைம் தான். மற்றபடி இது செய்யறதுக்கு பத்து நிமிஷம் தான் ஆகுங்க. ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நான் இதில் ஒரு கிளாஸுக்கு இந்த ஒரு கிளாஸில் நான் வந்து முக்கால் கிளாஸ் ரைஸும் கால் கிளாஸ் துவரம் பருப்பும் எடுத்தேன் இல்லையாங்க. அப்போ ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி கணக்குங்க. இப்போ இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு ஓரளவு, நல்லா வாசனையும் வருதுங்க. வதங்கி குக்காய் வந்ததுனால நான் இப்போ ஒரு கிளாஸ் அரிசி தான் நான் நினச்சிருக்கேன், அரிசியும் துவரம் பருப்பும். அதுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி விட்டுக்கிறேங்க. இந்த தண்ணி நல்லா கொதிச்சு வரணுங்க. நீங்கள் வேணா இந்த ஸ்டேஜில் rice உதிரி உதிரியாக வரணுங்கிறதுக்காக ஒரு டேபிள் ஒரு கொஞ்சோண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் வேணால் விட்டுக்கலாம். இதில் ஆப்ஷனல் தான், நான் விட்டுக்கிறேங்க. ஆமாங்க, நல்லா கொதிக்குது பாருங்க, தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஊற போட்டிருக்கிற அரிசி பருப்பை எடுத்து சேர்த்துற வேண்டியதாங்க. தண்ணி ஒட்ட வடிச்சுட்டு எடுத்து போடுங்க. இதா அந்த பாத்திரத்தில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ஒட்ட தண்ணி வடிச்சிட்டு எடுத்து போடுங்க. இந்த மாதிரி தண்ணி இருக்கக்கூடாதுங்க அந்த அரிசி பருப்பில். ஏன்னாக்கா இதில் அந்த கரெக்ட் மெஷர்மெண்ட்டுக்கு தண்ணி நம்ம போட்டாச்சு. இனிமேல் ஹை பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு ஜென்டிலாக கொஞ்சம் மெதுவாக இந்த அரிசிலாம் உடையாத அளவு நல்லா இப்படி இந்த கரண்டியால் நல்லா இப்படி மெதுவாக இப்படி சுற்றி விட்டுருங்க. ஸோ உப்பு அந்த காரம் எல்லாமே அதில் படட்டுங்க, எல்லாம் நல்லா சேர்ந்து வரட்டும். இனிமேல் ஒரே ஒரு ப்ரொசீஜர் தான், அந்த குக்கரை மூடி வச்சிடலாம். ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. ஒரு விசில் வச்சு எடுத்தாலே போதும். அப்போ தான் நல்ல உதிரி உதிரியாக கிடைக்கும். கொஞ்சம் வயசானவங்க கொஞ்சம் குழஞ்சு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு மூணு விசிலுக்கு வச்சு எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு விசிலுக்கே போதுங்க. குக்கர் விசில் போட்டாச்சு. ஒரு விசில் வந்த உடனே ரெடியான உடனே நான் எடுத்து காமிக்கிறேங்க. பாருங்க, அரிசி பருப்பு சாதம் எவ்வளோ அழகா இருக்கு பார்க்க. அதே மாதிரி மணமும் ரொம்ப நல்லா இருக்கு, சுவையும் நல்லா இருக்கும், ஹெல்த்தியும் கூடங்க. ரொம்ப ஆரோக்கியமான சாதம். நம்ம பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். ஒரே விசில் தான் குக்கரில். இதை வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. நான் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு காமிக்கிறேன்.
ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேங்க. இதுக்கு நீங்கள் வேணால் நெய்யில் முந்திரி பருப்பு கூட வறுத்துட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க, உங்களுக்கு கொஞ்சம் ரிச்சாக வேணும்னா. ரொம்ப நல்லா இருக்குங்க, வாசனையும் பார்க்கவும் ரொம்ப நல்லா இருக்குது. அது கூட நான் onion ரைத்தா வச்சு சாப்பிட போகிறேங்க. ஸோ onion ரைத்தாவும் சைடில் ஒரு குட்டி பவுலில் விட்டு வச்சுருக்கேங்க. இதே முறையில் செஞ்சு பாருங்கள், அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எப்படி இருக்குங்கிறது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் வீடியோஸ். கோயம்புத்தூர் அரி அரிசி பருப்பு சாதம் பேச்சுலர்ஸ்லாம் கூட செஞ்சு சாப்பிட்லாம், ஈஸி தான். அந்த மாதிரி ரொம்ப தனியே செஞ்சு சாப்பிடக்கூட ஒரு ஈஸியான டிஷ்ஷு, பசங்க கூட செய்யலாங்க ஈஸியாக. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மோர் அண்ட் மோர் வீடியோஸுக்கு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய நிறைய கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணுவேங்க. Thanks for வாட்சிங். வேறொரு ஆ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் பார்க்கலாங்க. பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணி. Thanks.